ஹாய் எல்லாருக்கும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போவும் பரபரப்பாக இயங்கிட்டு இருக்க கொழும்பு நகரத்துக்கு நம்ம போக போகிறோம். ஸ்பெஷலாக பெட்டா அப்படிங்கிற இடத்துக்கு. அதுக்கு நான் என்னோடய ஃப்ரெண்டு இந்த சாதாரண நாளில் கொழும்பு எப்படி இருக்குது அப்படின்னு காட்ட போகிறேன். ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பெட்டா எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. அதுக்காக இப்போ நான் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா பத்திரமுல்லை அப்படிங்கிற இடம். இங்கேருந்து பஸ்ஸில் தான் பெட்டாக்கு போக போகிறேன். ஸோ இப்போ நான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நானும் என் ஃப்ரெண்டும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி இப்போ தான் பஸ் வந்துச்சு. பெட்டாக்கு போகலாம். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி ஒரு மாதிரி பஸ்க்கு ஏறியாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி ஆகும் கொழம்பு பெட்டாக்கு போகிறதுக்கு. ஸோ அதுக்கடையில் போகிற இடங்களை அப்படியே பார்த்துட்டே போகலாம். நம்ம போகிற ரூட்டில் தான் Lotus tower இருக்க போகுது. ஸோ நான் அந்த இடத்துக்கு போகக்குள்ள உங்களை காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. ஸோ முக்கியமாக இன்றைக்கி தான் நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னை விட நான் உங்களையெல்லாம் நம்பி தான் அந்த சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்ச அன்பையும் ஆதரவையும் நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ நம்ம Lotus tower இருக்க ஏரியாவுள்ள வந்தாச்சு. நீங்களே பாருங்கள், சும்மா எப்படி பிரம்மாண்டமாக எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். நான் அது ரொம்ப நாளாக வெளியிலேருந்தே பார்த்துட்ருக்கேன். ஸோ உள்ளே போய்ட்டு பார்க்கணுன்னு எனக்கும் ஆசை தான். உங்களுக்கும் ஆசையாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒரு நாள் உள்ளே போய்ட்டு என்ன மாதிரி ப்ரொசீஜர் எல்லாமே உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்டுறேன். இப்போது பில்டிங்ஸ் எல்லாமே நிறைய பார்க்கும்போதே தெரிஞ்சிக்க வேண்டியதான், நம்ம கொழும்பு நகரத்து உள்ளே வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம ஃபைனலி பெட்டா இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ கடைகள் ரோட்டோரத்தில் இருக்குன்னு. நிறைய பேருக்கு இது ஒரு வாழ்வாதாரம் தந்துட்டுருக்க ஒரு இடமா இருக்குது. இந்த இடத்துல இருக்கவங்க எல்லாம் கொழும்பை விட வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து வேலை செய்கிறவங்க தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் சொல்லப்போனால் தமிழர்கள் தான் இந்த இடத்துல அதிகமாகவே இருக்காங்க. ஸோ போகிற இடமெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி வியாபார நிலையங்களை நம்ம பார்க்கலாம். பெரிய கடைகளில் வாங்க வேண்டிய எல்லா சாமானுமே பொருட்கள் எல்லாருமே இந்த ஒரு இடத்துல இருக்கும். அதுவும் குறைவான விலையில் இருக்கும். நல்ல தரமாகவும், எல்லாமே தரம்னு சொல்ல இல்லாத, ஆனால் சிலது நல்லா தரமாகவே இருக்கும் அந்த விலைக்கேற்ற மாதிரி. ஸோ நிறைய வாங்கி கொள்ளலாம். ஸ்ரீலங்காவில் இருக்க எல்லாருமே ஒரு தடவையாவது இந்த கொழும்பு நகரத்துக்கு வந்திருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த கொழும்பு நகரம் பற்றின அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இல்லாமல் கொழும்புல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம் எவ்வளோ பேர் கொழும்புலேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்ட்டுன்னு. இதுதான் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையம். ஸ்ரீலங்காவில் இருக்க மிகப்பெரிய புகையிரத நிலையம்னு சொல்லலாம். நம்ம Lotus tower பார்க்குறோம். கொழும்புல எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் இந்த லோட்டஸ் டவரை பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம பெட்டா உள்ள அந்த ஸ்ட்ரீட் உள்ள நம்ம போகிறோம். ஸோ எல்லா இடமுமே இந்த மாதிரி தான் ஃபுல்லாக கடைகள் தான் இருக்க போகுது. இங்கே வாகனத்தில் போகிறத விட நடந்து போகிறது தான் ரொம்பவே லேசு. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் டைமில் மழை வர மாதிரி இருக்கேன், அவ்வளோ பெருசாக க்ரௌட் இல்லை. ஸோ நம்ம கொஞ்சம் போகிற மாதிரிக்கே இருக்குது. இதே பிஸியான டைமில் நம்ம வந்தோம்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நடந்து போகிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். இன்றைக்கி மழை வர மாதிரி இருக்கவும் இன்றைக்கி பெருசாக க்ரௌட் இல்லை.
நம்ம இன்னைக்கு எதுவுமே இங்கே வாங்க போகிறதில்ல. ஸோ கொழும்பு வந்து உங்களுக்கு இந்த பெட்டா ஸ்ட்ரீட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். பெருசாக எதுவும் வாங்குறதுக்காக வரல. ஸோ நீங்கள் பாருங்கள் இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. அடுத்து முக்கியமாக இந்த Red mouseq அப்படின்னு சொல்கிற பள்ளிவாசல் வந்து பெட்டால தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக பார்க்கவே அழகாக இருக்குன்னு. இது ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பள்ளிவாசல். இது உள்ளே போய்ட்டு அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கணுன்னு எனக்கு ஆசை. ஆனால் போகிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. ஸோ இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இந்த பள்ளிவாசலுக்கு முன்னாடி இருந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் ரெடி ஆகிட்டேன். போயிட்டு அந்த இடத்துல 2-3 ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு மீதி இடங்களுக்கு போகலாம் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை வர ஆரம்பிச்சிடுச்சு நம்ம இந்த இடத்துல ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது. ஸோ இதுக்கு பிறகு கொழும்புல மழை பெய்யும் போது நம்ம நடந்து போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம பக்கத்தில் இருக்க தியேட்டரில் போயிட்டு என்ன படம் போகுதோ அதை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போது அதுக்காக த்ரீ வீல் ஒன்று புக் பண்ணி அங்கேருந்து புறப்பட்டோம். நம்ம வந்து மருதானையில் இருக்க தியேட்டரில் போயிட்டு இந்த டைமுக்கு தேவாரா படம் போகுது. ஸோ வேறு வழி என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால படம் பார்க்க போகலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. வீடியோவில் உங்களுக்கு விளங்குதான்னு தெரில, தூரத்தில் பாருங்கள் எப்படி மின்னல் மின்னிட்டுருக்கு அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த ஈவினிங் டைம், அதுவும் இந்த மழை வரதுக்கு முன்னாடி சொல்லப்போனால் உண்மையாகவே கொழும்பு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஒரு வழியாக தியேட்டருக்கும் நம்ம வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம ஏற்கனவே ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம் தேவாரா படத்துக்கு. ஸோ மழையும் இப்போ நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சிங்க. நீங்களே பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்ட்டுன்னு. உள்ளே வந்து பார்த்தா நம்ம தளபதியோட கட் அவுட் இருந்துச்சு. ஸோ அது பக்கத்தில் போயிட்டு ஒரு செல்ஃபி எடுத்தாச்சு. வாங்க இப்போ நம்ம போய் படத்தை பார்ப்போம். தேவாரா படம் பார்க்கலாம் அப்படின்னு உள்ளே வந்தாச்சு. ஸோ படமும் ஸ்டார்ட் ஆகி படத்தை ஃபுல்லாகவே பார்த்து முடிச்சிட்டோம். படம் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. படத்தை முடிச்சுட்டு வெளியே வரோம். 7:30 மணி டைம் சரியா. வெளியில் வந்து பார்க்குறேன் செம்மையாக மழை பெஞ்சு நீங்களே பாருங்கள் எப்படி நனைஞ்சிருக்கு அப்படின்ட்டுன்னு. நல்லாவே இருட்டிடுச்சு. ஆனால் அந்த தாமரை கோபுரம் Lotus tower அழகை பாருங்கள், சும்மா தங்கம் மாதிரி மின்னிட்டே இருக்குது. பகலை விட நைட் டைமில் பார்க்கல இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம மருதானை அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். இங்கேருந்து பொரளை போகிறதுக்கு பஸ் பார்த்தா அந்த டைமில் இல்லை. ஸோ பஸ் வர வரைக்கும் நம்ம நடந்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். மழை லைட்டாக தூறிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி ஃபுல் டே வந்து என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டியிருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணி அதை என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன்.
ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். This is Kisho, tata, bye bye.